வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் அரசி கல்யாணத்துக்கு புடவை எடுக்க அஞ்சு பேரும் கிளம்புறாங்க. அவங்க வெளியே வர்றது, கார்ல ஏறுறதுன்னு அத்தனையும் பொறுமைக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காரு குமரவேல். அவர் பின்னாடி அவங்க அப்பா வந்து நின்னதை கவனிக்காம அவர் இதையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. கார் கிளம்பினதும் அவர் வீட்டுக்குள்ள போக திரும்ப, என்னடா ஒளிஞ்சு நின்று பாக்குற அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, எல்லாரும் எங்கேயோ வெளியே போறாங்கன்னு சொல்றாரு குமரவேல். அது அரசியோட கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போறாங்க, கட்டப்பை தூக்க ஆள் வேணுமா, போறியா அப்படின்னு படுநக்கலா கேட்டுட்டு போக குமரவேலுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. உடனே தன்னோட ஃப்ரெண்டு போட்டோகிராஃபருக்கு அரசியும் அவரும் இருக்க ஒரு போட்டோவை அனுப்பி அதை அவர் கேட்குற மாதிரி எடிட் பண்ணி தர சொல்லி கேட்குறாரு. அந்த ஃப்ரெண்டும் சரின்னு சொல்ல போட்டோவை அனுப்புறாரு குமரவேல். என்னோட ஆளை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு குமரவேல் சொன்னதை நம்பி அவர் கேட்ட மாதிரிலாம் அவரோட ஃப்ரெண்டு போட்டோவை எடிட் பண்ணி அனுப்பியிருக்க அதை குமரவேல் சுகன்யாவுக்கு அனுப்புறாரு. சுகன்யா அரசிக்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு, என்ன அரசி இப்படியெல்லாம் போட்டோ எடுத்திருக்கிற அப்படின்னு அரசிக்கிட்ட காட்டி கே கேட்க அவங்க ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதே நேரம் குமரவேல் அவருக்கு ஃபோன் பண்ணி, நீ என்னை விட்டுட்டு எப்படி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பாக்குறேன், இப்ப இந்த போட்டோவெல்லாம் பாத்துக்க, நீ இதையே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தீன்னா உங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இந்த போட்டோவை அனுப்புவேன், அது மட்டும் இல்லை ஊர் ஃபுல்லா ஒரு இடம் விடாம போஸ்டர் அடிச்சு ஒட்டுவேன் அப்படின்னு குமரவேல் ரொம்பவே மிரட்ட அரசி பயந்து வெளிரி போறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு யோசிக்கிறவங்க, வேண்டாம் வேண்டாம், பிரச்சனை நம்ம கையை மீறி போய்கிட்டு இருக்கு, இதுக்கு மேல இதை மறைக்க கூடாது, இதனால நாளைக்கு பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துரும்னு பயப்படுறவங்க எப்படியாவது அப்பா அண்ணன்கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு முடிவெடுத்துடுறாங்க. உண்மையிலேயே இது ஒரு நல்ல முடிவு தான். அரசி விஷயத்த சொல்லலான்னு வந்து உட்கார, என்னம்மா அரசி சரியா சாப்பிடவே மாட்டேங்கிறியாமா, அவசர அவசரமா கல்யாணம் பண்றதுன்றதுல உனக்கு ஏதாவது வருத்தமா அப்படின்னு பாண்டியன் அரசி கிட்ட கேட்க அரசி மென்னு முழுங்குறாங்க. எப்படி இந்த விஷயத்த சொல்றதுன்னு. குமரவேல் எந்த எல்லைக்கு இறங்குவார்னு இது மூலமா நிரூபிச்சிட்டாரு. விஷயத்த சொல்லிடலான்னு வந்த அரசிக்கு இப்போ பயமா இருக்கு. ஏன்னா கல்யாணம் நெருங்கி வந்துட்டு இருக்கு, ரெண்டு வீட்டுக்கும் பெரிய பிரச்சனையானா என்ன செய்யறதுன்னு பயப்படுறாங்க. எப்படியும் அரசி விஷயத்த சொல்ல உடனே பாண்டியன் அவங்க பசங்க எல்லாம் சண்டைக்கு போவாங்க. ஊர் மொத்தமும் நின்று வேடிக்கை பார்க்கும். என்ன விஷயம் ஏதுன்னு வெளியே வந்துருமே, அப்போ கண்டிப்பா இந்த போட்டோ விஷயம் வெளியே தெரிஞ்சிரும், எல்லாரும் பார்க்க தான் செய்வாங்க, இதனால என்னென்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு அரசி ரொம்பவே பயந்துகிட்டு எதுவும் சொல்லாம உள்ளர வந்துடுறாங்க. ஆனா அவங்க சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி ஏதோ தப்பா இருக்கேன்ற மாதிரி ராஜிக்கு தோணுது. அரசி என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? கல்யாணத்துக்கு புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு, கல்யாணமும் நெருங்கி வருது, இந்த நேரத்துல முகத்துல இடி விழுந்த மாதிரி இருக்கியேன்னு ராஜி கேக்குறாங்க. அரசி ஒன்னும் இல்லை நின்னு சமாளிச்சாலும் ராஜி அதை நம்புறதுக்கு தயாரா இல்லை. மீனா சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வந்துடுறாங்க.
சுகன்யா ரெண்டு மூணு தடவை அரசிக்கிட்ட தனியாக பேசிட்டு இருக்கதை அவங்க பார்த்த உடனேயே அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, சுகன்யா தான் கொண்டு வந்திருக்காங்கன்றது தெளிவாக புரியுது. என்னவா இருக்கும்னு தெரியாததுனால அரசிக்கிட்ட சுகன்யா வந்து என்ன பேசுனாங்கன்னு கேட்குறாங்க. அரசியும் பயந்து போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட, இதுக்கு சுகன்யா காரணம் இல்லை, அவங்க என்கிட்ட வந்து சொல்ல தான் செய்கிறாங்க, ஆனால் குமரவேல் தான் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான், நான் உண்மையிலேயே இந்த மாதிரியெல்லாம் ஃபோட்டோ எடுக்கவே இல்லை நீ அப்படின்னு அரசி அழுதுகிட்டே சொல்ல மீனா தலையில் அடிச்சுக்கிறாங்க. இவனுங்கெல்லாம் எந்த காலமுமே திருந்தவே மாட்டானுங்களா? இது வீட்டில் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும், அதுவும் கல்யாண நேரத்தில். அந்த பையன் சதீஷ் ரொம்பவே நல்லவர் தான், எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிறவர் தான், ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை எப்படி எடுத்துக்குவாரு அப்படின்னு நினைக்கிற மீனா ராஜிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்றத சுகன்யா ரொம்பவே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.